பரபரப்பான நகரமான ஆதிமலை பகுதியில் இருந்த ஒரே இறைச்சி கடைக்காரரான வடிவேலுக்கு சொந்தமாக ஒரு இறைச்சி இருந்தது. ஒவ்வொரு காலையிலும் சூரிய உதயத்திற்கு முன் அவர் தனது கத்திகளை மெருகூட்டி வாடிக்கையாளர்களுக்கு தயார் செய்தார். ஒரு நாள் இசையன் என்று அலைந்து திரிந்த முனிவர் அந்த நகரத்திற்கு வருகை தந்தார். அவர் இரக்கம், வாழ்க்கை எவ்வாறு வாழ தகுதியானது, ஒரு உயிரின் மதிப்பை பற்றி பேசினார். அவரது வார்த்தைகள் மென்மையான நெருப்பைப் போல பரவின. மெதுவாக நகர மக்கள் மாறத் தொடங்கினர். தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு காய்கறிகள் மற்றும் தானியங்களை சமைக்கத் தொடங்கினர். விவசாயிகள் அண்டை வீட்டாருடன் புதிய விளைபொருட்களை பகிர்ந்து கொண்டனர். குழந்தைகள் விலங்குகளை பராமரிக்க கற்றுக்கொண்டனர். நாளுக்கு நாள் வடிவேல் விசித்திரமான ஒன்றை கவனித்தார். இறைச்சி வாங்க அவருடைய கடைக்கு குறைவான மக்கள் வந்தனர். விரைவில் யாரும் அவரது கடைக்கு வரவில்லை. அவர் தனது காலியான கடையில் மணிக்கணக்கில் தனது தொடப்படாத கத்திகளை பார்த்து கொண்டிருந்தார். முதல் முறையாக அவர் அமைதியின் கனத்தை உணர்ந்தார். கடைசியாக அவர் சீக்கிரமாகவே கடையை மூடிவிட்டு நகரத்தின் வழியாக நடந்து செல்லும்போது விலங்குகள் சுதந்திரமாக திரிவதையும், குழந்தைகள் ஆடுகளை செல்லமாக வளர்ப்பதையும், மரங்களுக்கு அடியில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் எளிய உணவை உண்பதையும் கண்டார். அவர் முனிவரை அணுகி, சுவாமி, என் கடை ஏன் காலியாகிவிட்டது என்று கேட்டார். இசையன் மெதுவாக, ஏனென்றால் மக்கள் தங்கள் ஆசைக்காக மற்றொரு உயிரை கொலை செய்வதை நிறுத்திவிட்டார்கள். இறைச்சியை உண்பவர் இல்லாத போது இறைச்சி விற்கும் கடைக்காரருக்கு மட்டும் எப்படி வேலை இருக்கும் என்று பதிலளித்தார். வடிவேல் அசையாமல் நின்றார். முனிவர் தொடர்ந்து, தினற்பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன்றருவாரில். உலகம் சுவைக்காக மற்றொரு உயிரை கொல்ல மறுத்தால் இறைச்சி விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார் என்றார். உண்மையை புரிந்து கொண்ட வடிவேல் தனது கடையை நிரந்தரமாக மூடினார். அவர் தனது சிறிய கடையை தானியங்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகளை விற்கும் கடையாக மாற்றினார்.